ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel. இன்றைக்கி ரொம்ப ருசியான இறால் அடையும் மாசி சம்பலும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முந்நூறு கிராம் அளவுக்கு இறால், ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கை அளவு சின்ன வெங்காயம். தண்ணி சேர்த்து மூடி போட்டு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் தண்ணி வடிகட்டிட்டு இறாலை மட்டும் சேர்த்து பல்ஸ் மோடில் கொடுத்துக்கலாம். ரொம்ப பேஸ்ட்டு மாதிரி அரைக்கக்கூடாது, ஜஸ்ட் பல்ஸ் மோடு மட்டும் கொடுத்து ஒன்றும் பாதியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இறால் குக் பண்ண தண்ணியை தனியாக வைங்க, என்ன பண்ணலான்னு பின்னாடி சொல்கிறேன். இது போல் ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலாம். அடுத்த ஒரு பாத்திரத்தில் அரிசி மாவு, இடியப்ப மாவு இல்லை, இது வந்து பருமாவுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்கள். இடியப்ப மாவு இல்லை இது. நான் இன்றைக்கி வந்து காப்படி அலாக்கு இருக்கு இல்லையா, அதில் தான் மெஷர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு முட்டை சேர்த்துக்கலாம், நல்லா சாஃப்ட்னஸ்க்காக. சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கலந்து விட்டுட்டு இறால் குக் பண்ணோம் இல்லையா, அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். இதுதான் கலர் கொடுக்கும். அது கூடவே நம்ம ஒன்றும் பாதியாக அரைச்ச இறால் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம், இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டு கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குனா மல்லி புதினா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இட்லி மாவு பதத்துலேயும் இல்லாமல் தோசை மாவு மாதிரியும் இல்லாமல் நடுவில் இது மாதிரி இருக்கணும். கல் சூடானதும் ஆயில் ஊற்றி அடை ஊற்றிடலாம். கொஞ்ச நேரம் மிதமான சூட்லேயே வச்சுட்டு அதுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். நிறைய பேருக்கு வந்து மாசினாவே என்னன்னு தெரியாது. மாசினா அது ஒரு வகை கருவாடு தான். இதுதான் ஒரிஜினல் மாசி. இதை தட்டி நுணுக்கி தான் பவுட்ரு பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து மார்க்கெட்டில் வந்து பவுட்ராகவே கிடைக்கிது. மாசி சம்பல் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் மாசி சேர்த்துக்கலாம். இதில் வந்து ரெண்டு காஞ்ச மிளகாய் வந்து அடுப்பில் சுட்டு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். இது மாதிரி பவுட்ரு ஆனதும் இதில் வந்து அரை மூடி அளவு தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி தெளிக்கணும். நான் தேங்காய் பால் இருந்தனால தேங்காய் பாலே சேர்த்துக்கிட்டேன். கடைசியாக அஞ்சாறு சின்ன வெங்காயம் சேர்த்து பல்ஸ் மோடில் தான் கொடுக்கணும். சாப்பிடும் போது வாயில் கடிப்படணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது அம்மியில் பண்ணால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.